வளர்ந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ குட்டி குழந்தை கிடையாது, இப்போ ஒரு விளையாட்டு குழந்தை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு 5 வயசு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூலுக்கு போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஸ்கூலில் காணுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரா அது பின்னாடி ஒரு பொண்ணு காணுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொண்ணுகிட்ட போய் சாப்பிட வரியான்னு கேட்குறேன், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். தனியாக சாப்பிட்றியான்னு கேட்குறாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், வரியா சாப்பிட? வரியா ஃப்ரெண்ட்ஸ்? வரேன்னு சொல்லிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட சேர்ந்து சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு 6 வயசு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது என்ன பண்ணலாம்? ஆஹா ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொண்ணோட சாப்பிட்டதை டீச்சர் மாட்டி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அம்மா நம்மளை கக்கூஸ் கழுவ விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். 6 வயசுலேயே கக்கூஸ் கழுவுறதா? என்ன கொடுமையடா, யாருக்கும் இந்த நிலைமை வரக்கூடாதுடா. ஒரு லஞ்சு தான் சாப்பிட்டேன், அதுக்கு இப்படி ஒரு பனிஷ்மெண்ட்டா? பரவாயில்ல, கற்றுக்குவோம். இப்பயே இதெல்லாம் கற்று வச்சுக்க வேண்டியதுதான். அம்மா சொன்னால் எல்லாம் நல்லதுக்கு தான். என்ன சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கழுவி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இப்போ 7 வயசு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.